இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யோபு அதிகாரம் 23 வசனம் 10. அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஏசப்பா இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். சோதித்த பின் பொன்னாக கர்த்தர் நம்மை மாற்றுவார். பிரியமானவர்களே, சில நேரங்களில் கர்த்தர் நம்மை தனிமைப்படுத்துவார். சில நபர்களை நம்மை விட்டு பிரித்து விடுவார். நல்லா க்ளோஸாக இருப்பாங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் திடீரென பார்த்தோன்னா அவங்க நம்மை விட்டு பிரிந்து போவாங்க. காரணம் இல்லாமலே நம்மை விட்டு பிரிந்து போகிற அந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில காணப்படும். நம்ம தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில கூட இருக்கலாம். ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இருந்தால் கர்த்தர் உங்களை கொண்டு ஏதோ ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். தனிமையான அந்த சூழ்நிலையை கர்த்தர் எதற்காக நமக்கு கொடுக்கிறார் அப்படின்னா, இன்னும் ஆண்டவரை அறியணும், இன்னும் அவருடைய பலனை பெற்றுக்கொள்ளணும், இன்னும் அவருடைய கிருபையில வளரணும், இன்னும் அவரோடு கூட பேசணும், அவரோடு கூட ஐக்கியம் கொள்ளணும் அப்படின்னு தான் சில நேரங்களில் நம்மை ஏசப்பா தனிமைப்படுத்துகிறாங்க. பிரியமானவர்களே, யோசேப்புடைய வாழ்க்கை குறித்து நம்ம பார்க்கும்போது யோசேப்புக்கும் தனிமையான சூழ்நிலை வருகிறது. சிறைச்சாலையில இருக்கும்படியான சூழ்நிலை, தனிமைப்படுத்தப்படுகிறார். பலவிதமான நெருக்கம். அந்த சூழ்நிலையில எல்லாம் கர்த்தரோடு கூட யோசேப்பு பேசிக்கொண்டே இருந்திருப்பார். கர்த்தரோடு கூட இருந்ததுனால யோசேப்புடைய வாழ்க்கையில ஒரு பெரிய உயர்வை நம்ம பார்க்க முடிகிறது. பவுலை பார்க்கிறோம். பவுலை ஆண்டவர் பயங்கரமான ஒரு சூரியனிலும் பிரகாசமான ஒளி, பயங்கரமான ஒரு சத்தம், இப்படியாக வைராக்கியமாய் கோபமாய் இருந்த பவுலை ஆண்டவர் சந்தித்து 3 நாட்கள் தனிமைப்படுத்துகிறாங்க. 3 நாள் புசிக்காம குடிக்காம கண் பார்வை தெரியாம ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில பவுல் ஏசப்பாவோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். பிரியமானவர்களே, அநேக நேரங்கள்ல பவுல் தனிமைப்படுத்தப்படுகிறார். தனிமைப்படுத்தப்படப்பட ஆண்டவரோடு கூட அதிகமாக இன்னும் சேர்ந்து இன்னும் அதிகமான ஊழியங்களை, அநேக நிருபங்களை எழுதியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். காரணம் தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமை. யோவானை நம்ம பார்க்கும்போது தனிமைப்படுத்தப்படுகிறார். பத்மு தீவுல அவருக்கு ஒரு தனிமை வருகிறது. அவர் ஒரு தனிமைப்பட்ட நிலைமையில் இருக்கும்போது தான் வெளிப்படுத்தின விசேஷத்தை அவர் எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். தேவ சமூகத்தில் தனிமைப்படுத்தப்பட்ட அந்த யோவானை கொண்டு பயங்கரமான ஒரு வெளிப்பாடு, ரகசியங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை நீங்க தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கலாம். சோர்ந்து போகாம, அழுது கொண்டிருக்காம, தேவனோடு அமருங்க, பேசுங்க, கிருபைகளை பெற்றுக்கொள்ளுங்க, வரங்களை பெற்றுக்கொள்ளுங்க, வல்லமைகளை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருக்குள்ளாக இன்னும் வளருங்க. கர்த்தர் உங்களை கொண்டு ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகிறார். கர்த்தர் செய்கிற காரியம் அது பயங்கரமா இருக்கும். இந்த சோதனை உங்களை பொன்னாக கர்த்தர் மாற்றுவதற்காக சில சிக்ஷைகள், சில சோதனைகள், சில புடமிடுதல், இப்படிப்பட்ட இந்த தனிமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கவலைப்படக்கூடாது, ஜெபிக்கணும், ஆண்டவருடைய சமூகத்துல அமரணும், கிருபைகளை பெற்றுக்கொள்ளணும், வல்லமைகளை பெற்றுக்கொள்ளணும். பொன்னாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. என்னுடைய வாழ்க்கையில நான் தனிமையில இருக்கிறேன், எனக்கு யாரும் இல்லை, நான் இப்படி தனிமைப்படுத்தப்பட்ட நிலைமையில இருக்கிறேன் என்று சொல்லி வேதனையோடு கண்ணீரோடு காணப்படுகிறார்கள் அப்பா. சோதித்த பின் பொன்னாக மாற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். இன்னும் கிருபைகளுக்குள்ளாக இன்னும் வரங்களை பெற்றுக்கொள்ளட்டும். தேவனோடு பேசட்டும், தேவனோடு உறவாடணும். எல்லா காரியங்களிலும் ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை செய்யுங்க. என்ன காரியத்துக்காக இப்பொழுது இணைந்து என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்துல நன்மைகள் உண்டாகட்டும். செய்கிற வேலைகளை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க, தொழில்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கடன் பாரங்கள் நெருக்கங்களை மாற்றுங்கப்பா, பலவீனங்கள் மாறட்டும், நல்ல சுகம் உண்டாகட்டும். நன்மைகளை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை பொன்னாக மாற்றி கொண்டிருக்கிறார். பெரிய காரியத்தை உங்கள் மூலமாய் கர்த்தர் செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.